காவேரிப்பட்டினம் அருகே தென்பெண்ணை ஆற்றில் கொட்டப்படும் கழிவுகளால் சுகாதார கேடு. ஆற்று நீர் மாசு அடைவதால் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியில் 2000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. இந்த பகுதியில் இருந்து தினம்தோறும் வெளியேற்றப்படும் பேக்கரி குப்பைகள், திருமண மண்டபங்களின் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள், வீட்டு கழிவுகள் என அனைத்தும் தென்பெண்ணை ஆற்றில் கொட்டப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் தினம்தோறும் டன் கணக்கில் குப்பைகள் கொட்டப்பட்டு வருவதால் ஆற்றில் கழிவு நீர் கலந்து வருவதாக சுகாதார சீர்கேடும் ஏற்பட்டுள்ளது. மேலும் பல நாட்களாக குப்பைகள் தேங்கியுள்ள காரணத்தினால் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் ஆற்றில் பொதுமக்கள் குளிக்கவும் நீரை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. குப்பைகள் தென்பெண்ணை ஆற்றில் கொட்டப்படுவதால் ஆற்று நீர் மாசு ஏற்படுவதோடு பொதுமக்கள் யாரும் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பேரூராட்சி நிர்வாகம் உடனடியாக இந்த குப்பைகளை அகற்றி ஆற்றை சுத்தம் செய்து குப்பைகளை கொட்டுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.